Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் இது வந்து என்னுடைய ரொம்ப நாள் சந்தேகங்க. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஜீவ சமாதிகளுக்கும் சிவபெருமானுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? சாதாரணமானவங்க ஜீவ சமாதிக்கும் சித்தர்களோட ஜீவ சமாதிக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது சிவன் இருக்கிற இடத்துல சித்தர்கள் அதிகமாக இருக்கிறது ஏன்? ஜீவ சமாதியின் போது, அதாவது சித்தர்களுடைய ஜீவ சமாதியின் போது உடம்பு வந்து கெட்டு போகாமல் இருக்குது, இதுக்கான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது ரொம்ப நாளுடைய சந்தேகம் எனக்கு. இதை வந்து நான் ஒரு ஆர்டிக்கலில் தாங்க படித்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. இதை எத்தனை பேர் நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படின்னு தெரில. அப்படி படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாங்க. ஏன்னா ஆன்மீகம் அப்படின்றது ஆழ்கடல் போன்றதுங்க. அதில் வந்து நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தா கடுகிலும் கடுகளவு தான் நமக்கு தெரிஞ்சது. தெரியாத விஷயங்கள் நிறைய இந்த உலகத்தில் இருக்குங்க. அது ஒவ்வொரு காலகட்டத்தில் தான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம எதை நெருங்குறோமோ அது வந்து நமக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சித்தர்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு நிறைய ஆசை இருக்குங்க. சித்தர்களோட ஜீவ சமாதியில் போயிட்டு ஒரு நாளாவது தங்கணும், அங்கே போயிட்டாவது வரணும் அப்படின்ற ஆசை ரொம்ப நாளாக இருக்குது. பட் என்னால் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். இந்த சித்தர்கள் பற்றி நான் தேடும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதுங்க. அந்த வகையில் ஆர்டிக்கிளில் இந்த படித்த இந்த விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அதுதான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல் சந்தேகம் என்னென்னா, சித்தர்களுக்கும் சிவபெருமானுக்கும் என்ன தொடர்பு? அதாவது சிவன் இருக்கிற இடங்கள்ல அதிகமாக சித்தர்கள் இருப்பதோட காரணம் என்ன? நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம், திருவண்ணாமலையில் உலகத்தில் இருக்கிற எத்தனையோ பேர் கடைசி காலத்தில் திருவண்ணாமலையில் தான் வந்து முக்தி அடைகிறாங்க. அது இவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் எல்லாத்தையுமே உதறிட்டு கடைசி காலத்தில் திருவண்ணாமலைக்கு வந்துடுறாங்க. நிறைய சித்தர்கள் அங்கே இருக்கிறத நம்ம பார்க்கலாங்க. நிறைய பேர் ஏமாற்றவும் செய்கிறாங்க சாப்பாட்டுக்காக. ஏன்னா அங்கே வந்து எப்போவுமே அன்னதானம் காலையிலையும் சரி மாலையிலையும் சரி அன்னதானம் போடுறாங்க. அந்த அன்னதானம் சாப்பிட்றதுக்காக சிலர் வந்து ஏமாத்துறாங்க. அதில் முக்கால்வாசி பேர் சித்தர்கள் இருப்பாங்க. அதாவது இன்னுமே திருவண்ணாமலை அந்த காட்டில் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாத சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் வெறும் காற்றை மட்டுமே சுவாசிச்சுட்டு சிவனை நினச்சி தியானம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய வீடியோஸில் நான் பார்த்துருக்குறேங்க. ஸோ யோக சாஸ்திரத்தில் வந்து சிவன் அப்படின்றவர் வந்து கடவுள் இல்லையாங்க, ஆதி சித்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முதல் சித்தன். சித்தர்கள் வந்து மந்திரங்கள் சொல்றதை காட்டிலும் வேதங்கள் சொல்றதை காட்டிலும் தியானம், தவம், ஆத்மாவை அர்ப்பணிக்கிறது போன்ற வழிகள் மூலமாக கடவுளை அடைய முடியும் அப்படின்னு நிரூபிச்சவங்க யாருன்னா சித்தர்கள் தான். அவங்க வந்து இந்த முறைகளையே பின்பற்றுறாங்க. சித்தர்கள் வந்து சிவனை கடவுளாக பார்க்கிறத விட குருவா தான் பார்க்குறாங்க.
அப்போ குரு இருக்கிற இடத்துல தானே சிஷ்யர்களுக்கு வேலை. அதனால தான் இந்த நிலைமை. அதாவது சிவன் இருக்கிற இடத்துல நிறைய சித்தர்கள் இருப்பதற்கு இதுதான் காரணங்க. இந்த காரணம் இதுவரையும் எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாமே துறந்துட்டு நமக்கு சொந்த பந்தங்கள் வேணாம், பணம் வேணாம், பதவி வேணாம், புகழ் வேணாம், எதுவுமே வேணாம், எனக்கு சிவனோட பாதத்துல சரணடைஞ்சா போதும் அப்படின்னு நினைச்சு வந்து இருக்கிறாங்கன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேங்க. ஆனா சிவபெருமான குருவா நினைச்சுதான் அவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் எனக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் தெரிஞ்சது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது முன்னமே தெரியும், இல்லை இப்பதான் தெரியும் அப்படின்றவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சமீபத்துல திருவண்ணாமலையில பேராசிரியர் ஒருத்தர் கூட எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருவண்ணாமலையில சிவனடியாரே கதி அப்படின்னு வந்திருக்கிறார். இதுல வந்து நிறைய சர்ச்சைகள்லாம் கூட வந்ததுங்க. நீங்க படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யாரும் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. ஆக மொத்தத்துல திருவண்ணாமலை திருத்தலம் அப்படின்றது எல்லா பெரிய வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் சரி, பெரிய பெரிய பணக்காரங்களும் சரி, கடைசி காலத்துல அங்கதான் வந்து முக்தி அடைகிறாங்க. இப்ப தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சிவனுக்கும் சித்தர்களுக்கும் என்ன தொடர்பு. சிவன் இருக்கிற இடத்துல சித்தர்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். ரெண்டாவது கேள்வி என்னன்னா, சாதாரணமானவங்களோட ஜீவ சமாதிக்கும் சித்தர்களோட ஜீவ சமாதிக்கும் என்ன வித்தியாசம்? ஜீவ சமாதி அப்படின்னா ஜீவனை சமாதியாக்குவது அப்படின்னு பொருளுங்க. ஜீவன் அப்படின்றது உயிர், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமாதி அப்படின்னா கட்டடம், அதாவது இறந்தவங்களுக்கு மேல கட்டுற கட்டடம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அது வந்து அது அர்த்தம் இல்லைங்க. சமாதி அப்படின்றது சம் பிளஸ் ஆதி அப்படின்னு பொருள். அதாவது மனம் பிளஸ் ஆதி. ஆத்மாவானது, நம்மளுடைய ஆத்மாவானது உடலை அடையும் போது எந்த அளவுக்கு தூய்மையா இருக்குதோ அதே தூய்மையை மீண்டும் பெற்று உன்னத நிலையை அடைவது அப்படின்னு பொருள், அப்படின்ற பொருள் தான் சமாதி அடையிறது. ஒவ்வொருத்தரும் பிறக்கும்போது தூய்மையான ஆத்மாவை தான் பிறக்கிறோம். ஆனால் வளரும் போது காலம் போக போக உலகம் அப்படின்ற மாயையில சிக்கி பல பாவங்களை செய்கிறோம். தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பாவங்கள் நம்ம செய்கிறோங்க. இதை பாவம்னு சொல்ல முடியாது. ஏன்னா சாதாரண மனுஷங்க, நமக்கு சரின்னு படுறது மற்றவங்களுக்கு அது தப்பா படும். நம்ம பண்ற இந்த விஷயம் ஒரு சில பேருக்கு கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும், மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பாவங்கள் செய்கிறோம். ஒவ்வொரு நாளுமே பாவத்தோட கணக்கை கூட்டி ஆத்மாவை நம்ம வந்து அசுத்தம் செய்கிறோம். இதுவும் ஒரு நிதர்சனமான உண்மைதாங்க. ஆக ஜீவ சமாதி அப்படின்றது உயிர் என்ற ஆத்மாவானது ஒரு உடலை தேர்ந்தெடுத்து அதில் சஞ்சரிக்கும் போது எவ்வளவு தூய்மையாக இருந்ததோ அதே தூய்மையான நிலையை மீண்டும் அடைந்து பரமாத்மாவிடம் ஒருங்கிணைவது அப்படின்னு அர்த்தங்க. இதை செய்யறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இதை செய்யறதுக்கு நம்ம கடுமையான தியானம் பண்ணணும், தவம் பண்ணணும், கடுமையான விரதங்கள் அப்படின்னு கடுமையான பல மனநிலைகளை கடந்து தான் இந்த ஜீவ சமாதியை நம்மளால அடைய முடியும். ஒருத்தர் ஜீவ சமாதி ஆகும்போது அவங்களுடைய உடம்பை வந்து அழுகிறது இல்லைங்க. மாறாக என்ன ஆகும் அப்படின்னா, ஜீவனற்ற அந்த உடல் வந்து சுருங்கி போயிடும், சுருங்கி வத்தி போகும். அந்த உடம்பு வந்து அழுகாது. அப்போ கெட்டு போகாதது எப்படி அப்படின்ற கேள்வி நமக்கெல்லாம் வரும் இல்லைங்களா? கண்டிப்பா வருங்க. இப்போ அதுக்கு விடை என்னன்னா, காயக்கல்பம் அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். காயக்கல்பம் அப்படின்றது ரெண்டு வகைப்படுங்க. ஒன்று வந்து நாம சாப்பிட்றது, அதாவது மூலிகையிலேருந்து தயாரிக்கிற காயக்கல்பம். நிறைய பேர் சாப்பிட்டு நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் இதுவரை பார்த்தது கிடையாதுங்க. நீங்கள் யாரெல்லாம் பார்த்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொன்று வந்து என்னன்னா சுவாச பயிற்சி. இங்கே ஜீவ சமாதி, அதாவது சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடையிறவங்க ரெண்டாவது வகை காயக்கல்பத்தில் தேர்ச்சி பெற்றவங்களாக இருப்பாங்களாம். இந்த சுவாச பயிற்சியின்படி ஒருத்தர் வந்து மூச்சு அடக்கி மூச்சு விடாம உயிர் வாழ முடியும். இதய செயல்பாடு, மூளை செயல்பாடு, மன ஓட்டங்கள் இது எல்லாத்தையுமே நிறுத்தி வச்சு ஆன்மாவை மட்டுமே விழித்திருக்க செய்வாங்களாம். உடம்புல ஆன்மா இருக்கும், ஆனா மூளை செயல்பாடு, இதய துடிப்பு இல்லாம போறதுனால அந்த உடல் வந்து உயிரற்றது போல நமக்கு தெரியும். இதுதாங்க வந்து ஜீவ சமாதி அப்படின்றது. இந்த மாதிரி ஜீவ சமாதி ஆகும் மகான்கள் தங்களோட உடலை விட்டு பஞ்சபூத நிலைகளை எந்த நிலையில வேணுமானாலும் தங்களுடைய ஆத்மாவை மறுபடியும் உருவகம் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சித்தர்களுக்கெல்லாம் மகா சித்தர் அகத்திய மகா முனிவர் வந்து சொல்றாருங்க. பொதுவா ஜீவ சமாதி அடையிறவங்க உலக நன்மைக்காக வேண்டியே அதை செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பஞ்சபூதங்கள் அப்படின்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த நிலைமையில எந்த நிலைமையில வேணாலுமே அவங்கள வந்து மறுபடியும் உருவகம் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி செய்யும் போது அந்த எண்ணங்கள் அவங்களுடைய உடலோட ஒன்றி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த எண்ணங்களுடைய அதிர்வுகள், அதாவது வைப்ரேஷன், அந்த ஜீவ சமாதியின் மீது இருக்கிற கட்டுமானங்களை எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கும். நாம் அதை சுத்தி வரும்போது அந்த அதிர்வுகளானது நம்ம மனசையும் தாக்கி அதை வந்து தூய்மை செய்து நல்ல சிந்தனைக்குள்ள நம்ம மனசுக்குள்ள விதைச்சிடுங்க. இதுவும் நிதர்சனமான ஒரு உண்மைங்க. நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம், ரொம்ப உடம்பு முடியல, இல்லை மனசு சரியில்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த பரிகாரம் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேங்க. ஏதாவது ஒரு சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போங்க, அங்கே போய் சுற்றிட்டு வாங்க, ஒரு 1/2 an hour அங்கே உட்காந்து மெடிடேட் பண்ணுங்க, முடிஞ்சால் ஒரு நாள் நைட் அங்கே தங்குங்க, அங்கே தூங்குங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேங்க. எனக்கு கூட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என்னால் போக முடியாத ஒரு சூழ்நிலை. கிட்டத்தட்ட 2 வருஷமாக நாங்களும் போகணும் போகணும்னு பிளான் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, போக முடியல. ஸோ எனக்கு அதுக்கான வாய்ப்பு இப்போ தான் வருது அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். நம்ம எதை தேடுறோமோ அதுதான் நம்மளை தேடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு பிரபஞ்ச நியதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ நாள் இந்த விஷயங்கள் தெரியாமல் இருக்கும்போது சமீபத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும் போது ஏதோ ஒரு நல்லது எந்த சித்தர் மூலமாகவும் எனக்கு நடக்க போகுது அப்படின்னு என்னுடைய உள் மனசு தோணுதுங்க. நம்ம நல்ல விஷயத்தையே நினைப்போமே, நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு நிலைமை. அதை தான் வந்து இன்னைக்கு உங்களோட எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இதை எத்தனை பேர் பார்ப்பீங்க எனக்கு தெரியாது, எத்தனை பேர் பார்த்து ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு தெரியாதுங்க. ஏன்னா இந்த ஆர்டிக்கல் படிக்கும்போது மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு நிம்மதி இருந்ததுங்க எனக்கு. ஒரு சித்தரை நம்ம சந்திச்சு அவர்கிட்ட ஆசி வாங்கினா எந்த அளவுக்கு ஒரு திருப்தி கிடைக்குமோ அதே திருப்தி இந்த ஆர்டிக்கலை படிக்கும்போது எனக்கு கிடைச்சிதுங்க. அதுதான் உடனே உங்களோட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இந்த வீடியோவை நான் எடுத்துட்டு இருக்கிறேங்க. இதெல்லாம் வந்து வெளிப்படையாக சொல்கிறத விட நம்ம ஆழ் மனசுல உணரும் போது அதனுடைய ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. அது வந்து எப்படி வார்த்தையில சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியலங்க. பல மகான்கள் ஜீவ சமாதியை தேர்ந்தெடுக்க இதுதாங்க மிக முக்கியமான ஒரு காரணம். மறுபுறம் வந்து சாதாரண மனுஷங்களுடைய சமாதி அப்படின்றது இப்படி இல்லைங்க. அவங்களுடைய உடம்பு வந்து அழுகிடும். ஒரு 2 நாள் 3 நாள் மேக்சிமம் அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்மளுடைய உடம்பு வந்து அழுக ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு அதிர்வுகளும் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த சூட்சமங்கள் எல்லாம் தெரியாது. தெரிஞ்சவங்க மகான்கள் ஆகுறாங்க. இந்த சூட்சுமத்தை பயன்படுத்தி ஜீவ சமாதி அடையிறாங்க. நான் கூட சமயத்தில் நிறைய ஜீவ சமாதி வீடியோஸ்லாம் பார்த்துருக்குறேன். நிறைய திருநீரெல்லாம் போட்டு அவங்கள உட்காந்த மாதிரியே வந்து அப்படியே வந்து இறக்கி வைக்கிறாங்க. ரொம்ப நாள் எனக்கும் ஒரு ஆசை இருக்குங்க, கணக்கம்பட்டி அழுக்கு முட்டை சித்தர் ஜீவ சமாதியை போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன். அவரை பற்றின விஷயங்களும் எனக்கு எதேச்சியாக பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து அவரை பற்றின நிறைய விஷயங்களை நான் பார்க்க ஆரம்பித்தேங்க. நாம் வாழ்ந்த காலத்திலே அவர் வாழ்ந்திருக்கிறார், ஆனால் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கு. அதை தெரிஞ்சவங்க அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவருடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வந்து ஒரு 1/2 an hour நம்ம வந்து அங்கே மெடிடேட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மனசில் இருக்கிற எல்லா குப்பைகளையும் அவர் எடுத்துப்பார். எப்பவுமே அவர் தோளில் ஒரு பை தொங்கிக்கிட்டே இருக்குமாங்க. அதில் குப்பை, காகிதம் இதெல்லாம் போட்டு வச்சிருப்பாராம். நிறைய விஷயங்கள் வந்து அவர் செய்கிறதா நான் அவருடைய வீடியோஸ்லாம் நிறைய தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரேங்க. நிறைய பேர் அவருடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பழனிக்கு போகிறவங்க கண்டிப்பாக கணக்கம்பட்டி அழுக்கு மூட்டை சித்தர் ஜீவ சமாதியை நிறைய பேர் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன், பார்க்காதவங்கள நானும் ஒருத்திங்க. கண்டிப்பாக போய் பார்க்கணும் அப்படின்ற ஆசை மனசுக்குள்ளே இருக்குது. என்னுடைய கர்மாக்கள் குறைஞ்சாதான் அவர் என்ன அவருடைய சமாதிக்கு கூப்பிடுவார் அப்படின்னு நினைக்கிறேங்க. எந்த தெய்வமாக இருந்தாலும் நாம் நினச்சா அவங்கள போயிட்டு வழிபாடு செய்ய முடியாது அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. என்னுடைய வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயந்தான். எந்த கடவுளாக இருந்தாலும், எந்த சித்தராக இருந்தாலும், எந்த சாமியாக இருந்தாலும் நாம் நினச்சா மட்டும் அவங்கள வழிபாடு செஞ்சிட முடியாதுங்க. அவங்க நினச்சாதான் அவங்கள நாம் வழிபாடு செய்ய முடியும். அந்த வகையில் இந்த சித்தர் சமாதியை எப்போ போய் பார்ப்பேன் அப்படின்னு எனக்கு தெரியலங்க. கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு தரமாவது போய் பார்த்துட்டு வந்துடணும். சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போகணும் அப்படின்னா நம்ம ரொம்ப அதிகமாக செலவு செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஒரு 10 ரூபாய்க்கு ஊதுபத்தி, ஒரு 10 ரூபாய்க்கு விளக்கேற்றுறதுக்கு என்ன, ஒரு 10 ரூபாய்க்கு ஏதாவது ஸ்வீட், சாக்லேட் கூட இதெல்லாம் வாங்கி எதுவுமே படைச்சு நாம் வந்து சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளை வழிபட்டு அவங்களுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தை பெறலாம். அவங்களுடைய நல்ல அதிர்வலைகள் நமக்கும் வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க.
சித்தர்களை எந்தெந்த நாட்களில் வழிபாடு செஞ்சால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாக்க பிரச்சனைகள் தீர திங்கட்கிழமையிலும், குலதெய்வம் தெரியாதவர்கள் வழிபாட்டை மறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமையிலும், வேலை சுய தொழில் செய்பவர்கள் பொருளாதார முன்னேற்றம் அடைய புதன்கிழமையிலும், தனது ஆன்மீக தகுந்த குருவை தேர்ந்தெடுக்கிறவர்கள் வியாழக்கிழமையிலும், பண நெருக்கடியில் இருக்கிறவங்க அதிலிருந்து மேல வெள்ளிக்கிழமையிலும், குடும்ப பிரச்சனைகள் அப்படின்னு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர விரும்புகிறவங்க சனிக்கிழமையிலும், நீண்ட காலமாக கடன் வம்பு வழக்குகள் போராடுறவங்க வந்து ஏதாவது ஒரு சித்தரோட ஜீவ சமாதியில தொடர்ந்து 8 வாரங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடியும். தொடர்ந்து 8 வாரம் செய்ய முடியலைனாலும் விட்டு விட்டாது 8 வாரங்கள் தொடர்ந்து செய்யும் போது பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. நீங்கள் ஜீவ சமாதிக்கு போயிட்டு வழிபாடு செய்ய தொடங்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய பாதி பிரச்சனைகள் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்களே வரலனாலும் அந்த சித்தரே உங்களை அழைச்சிப்பார் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இத்தனை நாள் நான் வீடியோ பண்ணதுக்கும் இந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு அவ்வளோ நிறைவான வீடியோவாக இருந்ததுங்க. இதை நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்ட்டு தான் என்னோட ஆசை. எத்தனை பேர் பார்ப்பீங்க தெரியாது. ஏதாவது ஒரு சித்தர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தெரியும். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.